திருவையாறுன்னு சொன்னாலே இசைக்கு மட்டுமல்ல, இந்த அல்வாவுக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம்தான். இது நெய் பாசிப்பருப்பை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி அசோகா அல்வா. இது எப்படி ரொம்ப பர்ஃபெக்டாக கடையில் உள்ளது மாதிரியே வீட்டில் செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப சிம்பிள். இது குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக ஸ்வீட் ரெசிப்பியை ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். எல்லார் வீட்லேயுமே டம்ளர்னு ஒன்று இருக்கும். இந்த டம்ளரில் தான் இன்றைக்கி அளவு சொல்லித்தர போகிறேன். கப் மெஷர்மெண்ட்டு இல்லை. இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சிறுபயிறு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, தோல் நீக்கப்பட்ட பாசிப்பயிறு, அதை வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1.75 டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 1.75, ரெண்டு எடுத்திங்கன்னா ஸ்வீட் நல்லாயிருக்கும். நான் மைல்டாக இருக்கிறதுக்கு 1.75 எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பைண்டிங்காக நம்ம இந்த ரெசிபிக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு முந்திரி, முந்திரியெல்லாம் குவான்டிட்டி கிடையாது. அடுத்தது கொஞ்சம் ஏலக்காய், ஆப்ஷனல் தான் ஃபுட் கலர். ஆனால் இதுக்கு ஸ்பெஷல் வந்து ஃபுட் கலர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா கீ. இது வந்து ஒரு டம்ளர் பாசி பயிருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நெய் சேர்க்கணும். இதுதான் அளவு. ஆனால் நம்ம டம்ளரில் அளக்காமல் எப்படி ஈஸியாக செய்யலாம், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதோட நம்ம நெய்யை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்பூன்லேயே நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் மெஷரிங்கில் சொல்லணுன்னா ஒரு கப்பு பாசி பயிருக்கு ஒரு கப் அளவுக்கு நெய், 1.75 அளவுக்கு சுகர், இவ்வளோ தான் இதோட அளவு. இதுக்கு நம்ம பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பாசிப்பருப்பை குக்கரில் போட்டு மைல்டாக நம்ம வறுக்க போகிறோம். லோ ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு வறுக்க போகிறோம், ஹை ஃப்ளேமில் இல்லை. மேலே வந்து கருகக்கூடாது, ஸ்மெல்லு தான் வரணும். லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த கலரை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி வந்தோடனே நம்ம அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலான்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ப்ராசஸ்க்கு அடுப்பு வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். கைவிடாமல் நல்லா வறுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹையில் இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல பருப்பு வச்சிட்டிங்கன்னா பருப்பு வந்து கருகி போயிடும். அதனால் லைட்டாக சிம்மில் வறுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்குள்ளே கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ இதோட கலரை பாருங்கள். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு, ஆனால் ப்ரௌனாலாம் ஆகலை. இதோட நம்ம 2 தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து நம்ம விசில் வைக்காமல் சிம்லேயே தான் வைக்க போகிறோம். நல்லா நுர கட்டி வந்ததுக்கு பிறகு நல்லா லோ ஃப்ளேமுக்கு குக்கரை ஆக்கி விசில் விடாமல் ஒரு 10 to 15 நிமிஷம் போல் சிம்லேயே இருந்ததுன்னா இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்திருக்கும். இது வெந்தாலும் இதை நம்ம அப்படியே சேர்க்க முடியாது. மிக்சியில் அடித்து நல்லா ஃபைன் ஃபல்ஃபியான ஒரு பேஸ்ட்டாக தான் இதை ரெடி பண்ண போகிறோம். ஆனால் தண்ணியெல்லாம் விட்டு எதுவும் அரைச்சிடக்கூடாது. இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சோம், அவ்வளோதான். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் வேக வச்சோம்.
ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நான் மொத்த அளவுகளில் ஒரு டம்ளரில் நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். முந்திரியை போட்டு நம்ம லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் இந்த கலர் வந்தாலே நமக்கு போதுமானது. ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆக வேணாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை நல்லா சிம்மிலேயே வச்சு அந்த நெய்யிலேயே வறுத்துருங்க. தண்ணியெல்லாம் விட வேணாம். வேறு எதுவும் எண்ணெயும் நீங்கள் சேர்க்க வேணாம். இந்த நெய்யிலேயே நம்ம முந்திரி வறுத்த 3 ஸ்பூன் நெய்யிலேயே இந்த கோதுமை மாவையும் போட்டிருக்கோம். நல்லா இதை வந்து நெய்யிலேயே வறுத்து கொடுங்க. ரொம்ப வந்து டார்க் கலர் மாற வேணாம். அதே சமயத்தில் அந்த கோதுமை மாவு நெய்யில் வந்து வறுத்தோன்னே ஒரு ஸ்மெல்லு வரும். அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சுருக்க இந்த பாசி பருப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கோதுமை மாவில் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறி கொடுக்க போகிறோம். இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து நம்ம கிளறி கொடுத்துட்ருக்கும்போது கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நெய்யெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. இருந்த நெய்யில் தான் நம்ம இது ரெண்டுத்தையும் போட்டிருக்கோம். இதுலேயே நம்ம ஏற்கனவே வெந்த பாசிப்பருப்பு தான், அதே சமயத்தில் நெய்யிலேயே வெந்த கோதுமை மாவு தான். ரெண்டும் வந்து தண்ணி விட்டெல்லாம் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த நெய்யிலேயே லைட்டாக நீங்கள் அதை கிளறி கொடுக்கும்போது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு பைண்டிங்காக ஆகிடும். இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. பேனில் அங்கங்கே கொஞ்சம் ஒட்டியிருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. பாசிப்பருப்பும் நம்ம வேக வச்சுருக்க நெய்யில் வந்து வதக்கின கோதுமை மாவு ரெண்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து 1.75 அளவுக்கு சுகர் சேர்க்குறோம். சுகர் போட்ட உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அது வந்து ஈஸியாக நமக்கு வந்து கரைஞ்சிரும். அதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கரண்டியாலேயே நல்லா மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி விட்டு நல்லா கிளறி கொடுத்தீங்கன்னா இது எல்லாம் ஒன்று சேர்ந்தாப்புல வந்துடும். கை விடாமல் மட்டும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கரண்டியால் நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒன்று ரெண்டாக அப்படியே நமக்கு கட்டி தட்டினாப்புல இருந்தது எல்லாமே நமக்கு இந்த கரண்டிலேயே நம்ம திருப்பி திருப்பி நம்ம கிளறி கொடுக்குற போது அந்த சின்ன சின்ன பால்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒன்றா ஈவனாக ஒரே மாதிரியே வந்துடும். இப்போ வந்து டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அடுத்தது ஃபுட் கலரை கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். ஆனால் காலங்காலமாக அசோகா அல்வானா அந்த ரெட் கலர் தான் மைண்டுக்குள்ளே செட் ஆகிடுச்சு. ஸோ என்றைக்காவது சாப்பிட்றதுனால இந்த ஃபுட் கலரை அவாய்ட் பண்ண முடியாமல் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கிளறி ஈவனாக ஒரு எல்லாமே மாவில் எங்கேயும் தெரியாமல் ஒன்றா சேர்த்து எல்லாம் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பேனில் வந்து நீங்கள் என்ன தான் கிளறி கொடுத்தாலும் அது வந்து ஒன்றாவே வராது. ஏன்னா மாவு இன்னும் வேகலை அப்படிங்கிறதுக்கு இதான் ஒரு நமக்கு ஒரு அடையாளம்.
அப்போ வந்து நம்ம பேனில் ஒட்டி ஒட்டி ஒட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நல்லா வெந்ததுக்கு பிறகு பேனில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்போ வந்து நமக்கு அசோகா அல்வா ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம கப்பு அளவுக்கு நம்ம நெய் வந்து ஆட் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் ஊற்றினோம், இப்போ ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். இடையில கொஞ்சம் கேமராமேன் வேறு போயிட்டார், என் பெரிய பையன். ஸோ வந்து நான் கொஞ்சம் என் நெய்யெல்லாம் இடையில ஆட் பண்ணினேன், அதை நான் உங்களுக்கு அதில் காட்ட முடியல, சாரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ வந்து நல்லா கிளறி கொடுத்துருங்க. இது போலயே இடையில இடையில கொஞ்சம் நெய் விட்டு கை விடாமல் கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இதுக்கு மேலே வர்ற ஸ்டேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ வந்து இதுக்கு பிறகு கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா திருவையாறில் ரொம்ப ஃபேமஸ். திருவையாறுன்னு இல்லை, திருவையாறு, தஞ்சாவூர், அப்புறம் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸான இது. கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் ரெசிபி தான் நாங்கள் மெயினாக சொல்லுவோம். ரொம்ப நாக்கில் வச்சதோடு கரையிற மாதிரி உள்ள ஸ்வீட்டு. ரொம்ப நல்லா நெய், பாசிப்பருப்பு இதை வச்சு செய்யக்கூடியது. ரொம்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மிச்ச கோதுமையில் செய்கிறத விட இந்த பாசிப்பருப்பில் செய்கிற ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ். இப்போ நான் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு பேனில் ஒட்டியிருக்கு. இப்போ பாருங்கள், பேனில் வந்து எதுவுமே ஒட்டலை. எப்படி இருக்குன்னா நம்ம ஏதோ வேறு பாத்திரத்தில் செஞ்சுட்டு இந்த பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி இருக்குது. சுற்றி ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா வந்து நம்ம கிளறி கொடுக்க கொடுக்க அப்படியே ஒன்று சேர்ந்தாப்புல வருது. நீங்கள் எந்த பக்கம் நீங்கள் சொலட்டி சொலட்டி சுற்றினாலும் எல்லாம் ஒன்றா தான் சேர்ந்து வருமே தவிர அங்கேயும் இங்கேயும் ஒட்டி இருக்காது. இதுதான் இதோட பதம். இதோட நமக்கு வந்து நமக்கு அல்வாவை ஸ்டாப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நமக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நெய் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம 1 கப் நெய் சொன்னோம் இல்லையா, இதில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு தான் நெய் சேர்ந்துருக்கு. இதில் ஒரு 1/4 கப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் கிளறி கொடுத்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் நெய் விட ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பிளேட்டில் வைக்கும்போதே நெய் ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் சாப்பிட்றோம், நெய்யிலே செய்கிறோம், நிறைய நெய்யும் ஆட் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இந்த நெய்யே போதுமானது. நம்ம ஒரு 3/4 கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். ஸ்பூனில் ஊற்றி ஊற்றி நம்ம செய்யும்போது நம்ம ஒரு ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெய்யும் கொஞ்சம் நமக்கு மிச்சமாயிடும். வீட்டில் சாப்பிட்றதுனால ரொம்ப அதிகமாகவும் நெய் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிளேட்டிங்கில் வச்சு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண பந்திகள்லாம் இலையில வைக்கும்போது அதை அப்படியே வழுக்கிட்டு வந்து இந்த இலையில விழுற அழகு இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்ல ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா Priyamana samayal Araiyil follow பண்ணுங்கள்.